வா கவிதா. ஆ வரேன். நீ இங்கேருந்து போகும்போதுல நான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டா தான் வருவேன்னு சொன்னா நான் ஃபோன் பண்ணாமே வந்திருக்கேன். நீ இங்கே வர சொல்லல நீ, ஆனால் அம்மா என்னைய வர சொன்னவ, அதான் வந்திருக்கேன். ஏன் நீ நீங்கள் கூடாம நான் இங்கே வரக்கூடாதா? இப்போ உன்னைய யார் வரக்கூடாதுன்னு சொன்னது? நீ எப்போ வேணாலும் இந்த வீட்டுக்கு வா போ. உனக்காக இந்த வீட்டு வாசக்கதவு எப்பவுமே திறந்தே இருக்கும். இந்த வண்டி யாருக்கு அண்ணி? ஆனால் அங்கே பக்கத்தில் வீட்டு வேலை நடந்துட்டு இருக்குல்ல, அந்த ஆட்களில் ஒரு ஆள் தான் வண்டி வச்சுட்டு போயிருக்கு. வண்டியை எனல் பார்த்து விடாம எதுக்கு வெயிலில் விட்டுட்டு போயிருக்கு? அந்த ஆளு வண்டி விடுமத்தில் நிழலாக தான் இருந்து இப்போ தான் வெயில் அடிக்கி. அப்புறம் அண்ணி அம்மைங்க? அப்போ உங்கள் அம்மையை பக்கம் தான் வந்தியோ, என்னை பக்கம் வரலையோ? ஐயோ அண்ணி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும். நான் அம்மா பேசுகிற விஷயம் அம்மா காதுல மட்டும் விழுந்துச்சுன்னு வச்சிடுங்க, பெரிய பிரச்சனை ஆயிரும். அதான் அம்மா இங்கே இருக்காவளா இல்லையான்னு கேட்டேன். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு முந்தி தான் அவிய ஃப்ரெண்டு அண்ணன் வந்து கூட்டிகிட்டு போகிறாவ. அப்போ அவிய வர்றதுக்கு லேட் ஆகும். அதுக்குள்ளே நான் கேட்க வேண்டிய விஷயத்த கேட்டுருந்தேன். சந்தோஷமா கவிதையை சொல்ல போறேன்னு இங்கேருந்து கிளம்பி போனானே, அவன் வந்துட்டானா? கவிதா என்ன வரல, ரொம்ப நேரம் வேற ஆயிட்டு இருக்கு, என்ன காணையில? நீங்க சொன்ன கவிதையை சொல்றதுக்கு இவ்வளோ நேரமாகும் நீ? கவிதையை சொல்லிட்டு உடனே வர்றதுக்கு ஃப்ரெண்டுகள்கிட்ட ஒன்றும் கவிதையை சொல்ல போகலை. இதுவும் ஃப்ரெண்டு தானே அண்ணி? நான் சொல்லுக ஃப்ரெண்டு வேற, நீ சொல்லுக ஃப்ரெண்டு வேற. நீங்கள் சொன்ன ஃப்ரெண்டு பாய் ஃப்ரெண்டு, நான் சொன்ன ஃப்ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்டு, அவ்வளோதானே? என்னது அவ்வளோதானா? முதல்ல அந்த பிள்ளைய அண்ணே நேரில் பார்க்கணும். அதுக்கு பிறகு அந்த பிள்ளைக்கு பக்கத்தில் தெரிஞ்சவிய யாரோ நிற்கவளா நிற்கலையான்னு பார்க்கணும். அதுக்கு பிறகு அந்த பிள்ளைகிட்ட கவிதையை சொல்லிட்டு வர வேண்டியதானே? நீ நினைக்கிறது மாதிரி உடனே எப்படி கவிதையெல்லாம் சொல்லிட்டு வர முடியும்? அந்த பிள்ளை மூஞ்சி கோவத்தில் இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். அப்புறமா தப்பாக மெசேஜ் பண்ணதுக்கு மன்னிப்பு கேட்கணும். அப்புறமா அந்த பிள்ளையோட கோபம் குறைஞ்ச மட்டும்தான் கவிதையே சொல்லணும். அவன் இங்கிருந்தே கிளம்பி போகும்போதுல இதை பற்றி நீங்கள் எதுவுமே அவன்கிட்ட சொல்லலையா நீ? இதை போய் சொல்லி கொடுப்பாங்களாகும்? புத்திசாலி எனக்கே புரியல, அப்படி இருக்கிறதுல அவனுக்கு எப்படி புரியும்? இந்த விஷயத்துக்கெல்லாம் புத்திசாலித்தனம் தேவையில்லை கவிதா, புரிஞ்சு நடந்தாலே போதும். நீங்கள் சொல்லதான் சரிதான் நீ. அவன் வர்றதுக்கு இவ்வளோ நேரம் ஆகுதை பார்த்தா ஏதாவது பிரச்சனை இருக்குமோ? பிரச்சனை ஆயிருக்காதுன்னு தான் நினைக்கேன். அண்ணி அம்மா வரவ. சரி கவிதா, நான் அப்போ உள்ளே போயிருந்தேன். சமையல ஒன்றும் செய்யல. இப்போ உடனே உள்ளே போய் செய்கிறேன் அத்தை. ஒன்றையும் செய்யண்டாம், நான் தான் வந்துட்டேன்லம்மா. அன்னைக்கு சமையல நான் ஹெல்ப் பண்ணுங்க. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சுருக்கா சமையலை முடிச்சிருந்தோம். சரியா போச்சு. நான் என்னென்னா சமையல் இப்போ செய்யண்டான்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ என்னென்னா சமையலை சுருக்கா முடிச்சிடுறேன்னு சொல்லிட்டு இருக்க. எதுக்குமா இப்போ சமைக்கண்டான்னு சொல்லுதிய? இன்னைக்கு நம்ம எல்லாரும் சாப்பிட்றதுக்கு பிரியாணி வருது.
இப்போ ரெண்டு பேரும் எதுக்கு வாயை பிளந்துட்டு நின்றுட்டு இருக்கிய? நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அதிக பிரசங்கித்தனமாக சமைச்சிடக்கூடாதுன்னு தான் சொல்லதுக்குன்னு வந்தேன். யார் வீட்டு பிரியாணிமா? அண்ணன் இருக்காளடி, அவளுக்கு அண்ணன் வீட்டு பிரியாணி தான். அவன் தான் நிறைய கொண்டு வந்திருக்கான். நான் போய் வாங்கிட்டு வரேன். கையோட கொண்டு வந்திருக்கலாம்லம்மா. இப்போ வீண் அலைச்சல் தானே? வீண் அலைச்சலெல்லாம் பார்த்தா முடியுமா? நான் இங்கே வந்து சொல்லலைனாக்கி இதே நேரம் சோத்த பங்கிருக்க மாட்டியே. அரிசி விற்கிற விலைக்கு அவ்வளோத்தையும் கழனியில் போட முடியுமா? அப்போ அங்கேருந்து ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம்லாமா? ஃபோன் பண்ணி உங்களுக்கு சொல்லணும்னா ஃபோனை எடுத்தால் தானே நான் சொல்ல முடியும். எத்தனை வாட்டி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்க. ஃபோனை உள்ளே போட்டுட்டு வெளியே உட்காந்து கதை விட்டீங்கன்னா நான் ஃபோன் அடிக்கிறது உங்களுக்கு எங்கே கேட்கும்? தருண் சாப்பிட்றதுக்கு வந்தானா? இன்னும் வரலத்த. நான் வர்றதுக்குள்ளே அவன் வந்தான்னா அண்ணன் வீட்டு வரைக்கும் வர சொல்லு. சாப்பாடு இல்லைன்னு கோச்சிட்டு போயிடாம ரெண்டு பேரும் பார்த்துக்கிடுங்க. நான் வேணா உங்க கூட வரட்டுமாம்மா? வேண்டாம், இவ கூட நீ இங்கே இரு. தருண் வந்தா நீ தான் சமாளித்து பேசிடுவ. இவளுக்கெல்லாம் அது பத்தாது. போயிட்டு நான் சுருக்க வந்துடுவேன். உங்கள் அம்மா வந்துட்டு போனது ஒரு பெரிய புயல் அடித்து ஓஞ்சது மாதிரியே இருக்குது. எங்கள் அம்மையை பார்த்து புயல் நான் சொல்லியே, இருங்க இருங்க, எங்கள் அம்மா வந்ததும் சொல்லி கொடுக்கேன். சொல்லிக்க, எனக்கு என்ன பையன்? நான் கரப்பம்பூச்சியை கண்டே பயப்பட மாட்டேன். உங்கள் அம்மையை கண்டா பயப்படுவேன். அங்கே பாருங்க, நீ தருண் வரான். அவன் மூஞ்சிருக்க சாடையை பார்த்தா அந்த பிள்ளைய பார்த்துருக்க மாட்டான்னு தான் தோணுது. இல்லை, அந்த பிள்ளைய பார்த்தியா? கவிதையை சொன்னியா? என்னது, என் காதில் சரியா கேட்குற, கொஞ்சம் பக்கத்தில் வந்து கேளாம். இப்போ சொல்லல, அந்த பிள்ளைகிட்ட கவிதையே சொன்னியா? நெவரே, நீ இன்னொரு வீட்டுக்கு வாழ போன பிள்ளையேன்னு பார்க்கேன். அப்படி இல்லைன்னா நல்லா தள்ளி விடுவேன். நீ கவிதை சொல்லணும்னா சொல்லு, இல்லைன்னா எந்தாலே போ. எனக்கு என்ன வந்துச்சு? கூட பிறந்தவனே பாசத்தில் கேட்டானுக்கு ரொம்ப தான் பண்ணுதான். மூஞ்சிய திருப்பாத, நான் கவிதையே சொல்லாம தான் வந்திருக்கேன். எதுக்குல்ல கவிதையே சொல்லாம வந்த? கொஞ்சம் தூரம் போனோடனே கவிதை மறந்து போச்சோ? கவிதை ஒன்றும் மறக்கலை, நல்லா ஞாபகத்தில் இருக்கு. வேற எதுக்கு சொல்லாம வந்த? சூழ்நிலை சரியில்லை, அதான் சொல்லாம வந்துட்டேன். அவ கூட வேற பிள்ளையில இருந்தோ? அவ இன்னும் ஓமையில கோவத்துல தான் இருக்காளோ? நீ பார்க்க முடியல, அவ எங்க இருந்தா? அவ அம்மா கூட இருந்தாவளோ? அவ உன்னைய திட்டிவிட்டாளோ? கொஞ்சம் கேள்வி கேட்காத நிப்பாட்டு கவிதா. நான் சொல்லணும்னு நினைச்சேன், அதுக்குள்ள நீங்க சொல்லிட்டிய. கேள்வி இவ்வளோந்தானா இல்லை வேற எதுவும் கேள்வி இருக்கா? இன்னும் நிறைய கேள்வி இருக்கு. நீ தான் நான் ஏற்கனவே கேட்ட கேள்விக்கே பதில் சொல்லலை. என்னமே கேட்ட கேள்விக்கா பதில் சொல்ல போற? பதில் சொன்னா உனக்கு போர் அடிக்கும் கவிதா. அப்புறமா அங்கே என்ன நடந்துங்கிறத பழைய வீடியோவில் போய் பார்த்துக்க கவிதா. சரி சரி, அங்கேயே போய் பார்க்க. நீ சொன்னா எனக்கு போர் தான் அடிக்கும்.
நான் இங்கேருந்து போகும்போதுல ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்குதியே. இப்போ நான் வரும்போதுல இங்கே தான் இருக்குதியே. வீட்டுக்குள்ளே போய் சமையலை செஞ்சீங்களா செய்யலையா? எனக்கு இப்போ புரிஞ்சு போச்சுல, நீ வயிறு பசிக்கிறதா அந்த பிள்ளைட்ட கவிதையை சொல்லாமல் இங்கே மரமாக வந்திருக்க. நான் சொன்னது சரிதானல? ஆமாம், அறிவாளி கண்டுபிடிச்சிட்டா. இப்போ மது ஒத்துக்கிட்டே நான் புத்திசாலின்னு. ரொம்ப ஒன்றும் பெருமைப்படண்டா, அப்படி ஒன்றும் நடக்கலை. அந்த பிள்ளை அப்படியே போகுது, நான் இப்படியே வீட்டுக்கு வரேன். நான் சொன்னதுக்கு என்ன பதில வரல? சமையல் செஞ்சாச்சா இல்லை என்னமே தான் செய்யணுமா? என்ன சமையலை செய்யலை. அண்ணன் வீட்டுக்கு சாப்பிட போகிறேன்னு சொன்னால் அங்கேயும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுது. இங்கேயாவது சாப்பாடை ரெடி பண்ணி வைக்கவள, அதையும் செய்து கிடையாது. என்னம்மா பைய சாப்பாடை செஞ்சு நீங்களே தின்னுங்க, நான் போகிறேன். இல்லை நின்று ஹோட்டலில் போய் திங்க போகிற? ஹோட்டலில் போய் திங்கிறதுக்கு உங்கள் அம்மா என்ன பைசாவாக தந்திருக்காவ? சாப்பிடாம பட்னி கிடக்க வேண்டியதுதான். நீ ஒன்றும் பட்னியெல்லாம் கிடக்கண்டாம், அம்மா இப்போ பிரியாணி கொண்டு வர்றவ. என்னது பிரியாணியா? அவிய எனக்கு மட்டும் அம்மா இல்லை, உனக்கும் அம்மா தான். பிரியாணியை எங்கே போய் வாங்க போயிருக்காவ? அம்மையோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் போய் வாங்க போயிருக்காவ. அவிய ஃப்ரெண்டு வீட்டில் உள்ள பழைய பிரியாணி வாங்கிறதுக்காக போயிருக்காவ. இல்லை பழைய பிரியாணி ஒன்றும் இல்லைல்ல. அம்மைக்கே ஃப்ரெண்டு இருக்காவல்ல அண்ணனு, அவியலுக்கு அண்ணன் தான் பிரியாணி கொண்டு வந்திருக்காவலாம். அவிய அண்ணன் அவியலுக்கு திங்கிறதுக்கு பிரியாணி வாங்கிட்டு வந்திருப்பாவ. அதை எதுக்கு இவ்விய வாங்க போயிருக்காவ? நிறைய பிரியாணி கொண்டு வந்திருக்காவலாம், அதான் வாங்கிட்டு வரேன்னு அம்மா போயிருக்காவ. அவிய எப்போ வாங்கிட்டு வந்து நான் எப்போ திங்க? வயிறு உனக்கு ரொம்ப பசிக்குதோ? வா நம்ம ரெண்டு பேரும் போய் வாங்கிட்டு வந்துடுவோம். அவிய வீடு எங்கே இருக்குன்னு உனக்கு தெரியுமாங்க? அண்ணன் இருக்குல்ல, அந்த வீடு தான், நம்ம போய் வாங்கிட்டு வந்துடுவோம். இந்த வண்டி யாருக்குள்ளது? அண்ணா அங்கே பக்கத்தில் வீட்டு வேலை நடக்குதுல்ல, அங்கே வேலைக்கு வந்த ஒரு ஆள் தான் அந்த வண்டியை கொண்டு வந்து வச்சிருக்கு. அது எதுக்கு இணல்ல வைக்காம வெயிலில் வச்சிருக்கு? அந்த வண்டியை வைக்கும் அந்த இடத்துல இணல் இருந்திருக்கு. இப்போ தான் வெயில் அடிக்குது. நம்ம அவிய வீட்டுக்கு போய் பிரியாணி வாங்கணும்னு போன அன்னைக்கு அவிய வீட்டில் உள்ளவிய நம்மளை பற்றி தப்பாக நினைக்க மாட்டாவளா? நம்ம ஒன்றும் அங்கே போண்டா. நெபரு எனக்கு ரொம்ப வயிறு பசிக்குது, வா போய் வாங்கிட்டு வருவோம். நான் ஒன்றும் வரல, நீயே போய் வாங்கு. நெபர் கவிதா, எனக்கு ஒத்தையில் போ ஒரு மாதிரி இருக்கு, நீ ஏன் என் கூட வா. நீயும் கூட போயிட்டு வாயா.